எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவிலேயே பெஸ்ட்டாக இருக்குன்னு மற்ற ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு பெற்றோரும் எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி தங்களோட குழந்தைகளை எப்படியாவது படிக்க வைக்கணும் தான் நினைப்பாங்க. அதனால தான் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தலைமுறையாக கல்வியில் முன்னேற்றம் அடைஞ்சிட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக கடந்த அரை நூற்றாண்டா நம்ம கல்வியில் அடைஞ்ச முன்னேற்றத்தை இந்தியாவில் வேற எந்த மாநிலமும் அடையலைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை இந்த நான்கு வருஷத்துல சாதிச்சு காட்டியிருக்கு திமுக தலைமையிலான தமிழ்நாடு அரசு. அரசு பள்ளி மாணவர்களுக்கு அதிக வசதிகளையும் சலுகைகளையும் கொடுத்து இடைநிற்றலே இல்லாத மாநிலமா தமிழ்நாட்டை மாத்தி இருக்காங்க. இதை மேலும் நிரூபிக்கிற விதமா தான் துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin தன்னோட சொந்த தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில ஒரு புது கார்பரேஷன் ஸ்கூல் பில்டிங்கை திறந்து வச்சிருக்காரு. இது கார்பரேஷன் ஸ்கூல் தானா இல்ல பிரைவேட் ஸ்கூலான்னு கேட்கிற அளவுக்கு தன்னோட தொகுதியில கார்பரேஷன் ஸ்கூலுக்கு ஸ்மார்ட்டான கிளாஸ் ரூமை கட்டி கொடுத்திருக்காரு. சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின் கீழே இரண்டு புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் மதிப்புல பங்காரு தெருவுலையும் ஒன்று புள்ளி மூன்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்புல கொய்யாத்தோப்பு பகுதியிலையும் கட்டப்பட்ட இந்த சூப்பரான கிளாஸ் ரூம்ல தான் இப்போ அந்த தொகுதியில இருக்கிற பள்ளி மாணவர்கள் படிச்சிட்டு இருக்காங்க. அதே பள்ளிகள்ல புதுசா கட்டப்பட்டிருக்க சமையல் கூடம், கழிவறை கட்டடங்களையும் திறந்து வச்சிருக்காரு udhayanidhi Stalin. இப்படி ஒரு ஸ்கூல்ல நாமெல்லாம் படிக்க மாட்டோமான்னு ஏங்குன காலம் போய் இன்னைக்கு எங்க பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட வசதி கிடைக்கிறப்ப பாக்குறப்ப ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கிறதா அவங்க பெற்றோர்கள்லாம் தங்களோட மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க படிக்கிற குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக், கல்விக்கான உபகரணங்கள் மற்றும் இனிப்புகளை எல்லாம் கொடுத்து அரசு பள்ளி மாணவர்களை நேர்ல போய் வாழ்த்திருக்காரு துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin. கல்வி மட்டும்தான் என்னைக்குமே அழியாத செல்வங்கிறத உணர்ந்திருக்கிற திராவிட மாடல் அரசு இப்படி மாணவர்களுக்காக ஒவ்வொரு திட்டங்களையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வரதாவும் அதுக்கு துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin கொடுக்கிற ஆதரவும் எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கிறதாவும் கல்வியாளர்கள் பல பேர் தங்களோட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஏழ்மை நிலையில கூட கல்வி கற்கணும்னு பள்ளிக்கூடத்துக்கு வர அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு தோள் கொடுக்கிற தோழனா தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வர்றது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விஷயம்.